உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை சேர்ந்தவர் ஜெயஸ்ரீ. இவர் அதே பகுதியில் உள்ள பள்ளி ஒன்றில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவருக்கு பொதுத் தேர்வுகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அவரது தந்தை ஐயப்பன் கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அவரது இறுதி சடங்கு நிகழ்வுக்கு நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று 12ஆம் வகுப்பு வேதியியல் தேர்வு நடைபெற்ற நிலையில் ஜெயஸ்ரீ தனது தந்தையின் இறுதி சடங்கில் பங்கேற்காமல் பள்ளிக்கு சென்று தேர்வு எழுதியுள்ளார். மேலும் ஜெயஸ்ரீ தேர்வு எழுதிவிட்டு வரும் வரை அவரது தந்தையின் இறுதி சடங்கு நடைபெறவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் அவருக்காக உறவினர்கள் காத்திருந்தனர். பின்னர் ஜெயஸ்ரீ வீடு திரும்பியவுடன் அவரது தந்தையின் இறுதி சடங்கு நடைபெற்றது. மேலும் இது குறித்து ஜெயஸ்ரீ கூறுகையில், நான் நன்கு படித்து கணினி துறையில் சாதிக்க வேண்டும் என்பதே எனது தந்தையின் கனவு. அந்த கனவை நிறைவேற்றவே நான் இன்று தேர்வு எழுத வந்தேன் என அவர் கூறியுள்ளார்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.